ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ சாம்பார் எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். 100 கிராம் துவரம் பருப்பு எடுத்துக்கிட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. இது கூடவே மஞ்சள் தூள், விளக்கெண்ணெய் சேர்த்துக்கோங்க. குக்கரை மூடி வச்சு இப்போ நம்ம 2 விசில் விட்டுக்கலாம். இப்போ நம்ம சாம்பாருக்கு தேவையான காயெல்லாம் கட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் நூல்கோல் கட் பண்ணுறேன். கட் பண்ணி வச்சாச்சு. இப்போது ஒரு வாணலியில் எண்ணெய் ஊற்றி கடுகு, வெந்தயம், வரமிளகாய், பெருங்காயத்தூள், சின்ன வெங்காயம், வெங்காயம் நல்லா வணங்கட்டும். வணங்கிய பின்னால் தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி வணங்கியாச்சு. இப்போ காய் சேர்த்துக்கலாம். காய் நல்லா 2 பெரட்டி விட்டு நம்ம இப்போது சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். நான் சக்தி சாம்பார் தூள் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ கல்லுப்பு சேர்த்துக்கலாம். கூடவே தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி 2 டம்ளர் சேர்த்து காய் நல்லா 15 நிமிஷம் வேகட்டும். காய் வெந்துருச்சு. இப்போ புளி தண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே வேக வச்ச பருப்பையும் சேர்த்துக்கலாம்.
அது ஒன்று முழுசாக ஊற்று வலிச்சு.
அவ்வளோதான், சாம்பார் ரெடி. இப்போ கொத்தமல்லியை தூவிக்கலாம். கொத்தமல்லியை தூவியாச்சு, இறக்கி வச்சுக்கலாம். Thank you, bye.